ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ரம். ஆல்ரெடி வக்ரத்தில் தானே இருக்கார் சுவாமி, இன்னும் என்ன வக்ரம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ குரு வந்து அதிசாரமாக கடகத்துக்கு வந்து கடகத்திலே வக்ரம் அடைஞ்சு இருக்கார். இப்போ என்னென்னா இந்த வக்ரகதியிலேயே அப்படியே நேராக பின்னாடி மிதுன ராசிக்கு வந்துடுறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, லாபாதிபதி, எட்டு பதினொன்று கூடிய அதிபதி. அது உங்களுக்கு கேட்கவே வேண்டாம். ராசிநாதன் சுக்கிர பகவான். அதே சமயம் இன்னொன்றும் புரிஞ்சுக்கணும் நீங்கள், பகைரோண ரோகாதிபதியும் அவர் தான். ராசிநாதன் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதே சமயம் பகைரோண ரோகாதிபதினு பகைமையும் உருவாக்குவார், கடனையும் உருவாக்குவார், உடல் ஆரோக்கியத்தையும் கெடுப்பார். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். அந்த ஆதிபத்தியத்தை நம்ம எடுத்துக்கணும். சந்தோஷத்துக்கு சந்தோஷத்தை எடுத்துக்கணும், இந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த இதை எடுத்துகிட்டு நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் அப்படி இல்லை. ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் இல்லை. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தேடிக்கிறீங்க. அமைதியானவர்கள், தெளிவானவர்கள், யோசித்து செயல்படக்கூடியவர்கள். ஆனாலும் இந்த இடத்துல உங்களோட அந்த டாம்பிகம் தான் பிரச்சனையில் கொண்டு வந்து விடும். அதே சமயம் இந்த எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான் எங்கே வக்கரமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஸ்தானபலம் இழக்கிறார், வக்ரகதி அடைகிறார். ஆனாலும் உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் வக்ரகதியில் இருக்கிறது நல்லது. ஆனால் அதே சமயம் இந்த அஷ்டமாதிபதி வலுவிழந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் லாபாதிபதி வலுவிழந்தால் லாபம் எப்படி வரும் சொல்லுங்க? லாபத்தில் கை வைப்பார், உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தில் கை வைப்பார், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை கை வைப்பார், குடும்பத்துக்கு தேவையானதை அத்தியாவசியெல்லாம் வாங்கி போடணும்னு நினைப்பீங்க, அதிலெல்லாம் கை வைப்பார். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கும்போதே இந்த மேற்சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் வக்ரகதியில் பண்ணுவார். ஆனால் என்ன ஒன்று, உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு எதிர்பாராத ஒரு சில திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி வக்கரமாகிறது நல்லது தான். ஓரளவுக்கு உங்களுக்கு சில எதிர்பாராத ஒரு நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களோட பகைரோண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் நீங்கள் உங்கள் வேலைகளை கரெக்டாக செய்வீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரமும் பரவாயில்லை. ஆனால் சில பேர் வந்து அகலக்கால் வைக்கிறவங்க, அந்த அகலக்காலெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன இதுவோ அதை அழகாக கொண்டு போங்க.
அதேமாரி கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். ஏன்னா இந்த கடன் வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். அதனால் வேற ஒரு புதிய கடனை வாங்கி அந்த கடனை அடைப்பேள். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள் குறையலாம். ஏன்னா குருவோட பார்வை என்றைக்குமே பலம். அடுத்தபடியே ஏழாம் பார்வையாக உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறார். அஷ்டமாதிபதி அவரோட அஷ்டம ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் தெளிவாக இருக்கும். என்ன ஒன்று, இந்த வருமானத்தில் தான் கொஞ்சம் அந்த பொருளாதாரம் அப்படி இப்படி ஊசலாடுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறது அற்புதம். ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பத்தாம் இடத்தில் ஒரு அசுப கிரகம், அதுவும் சர்ப கிரகம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது எல்லாரும் பாவின்னு சொல்லுவாள். ஆனால் நான் வந்து இப்படி சொல்கிறேன், சர்ப கிரகங்கள் இருந்துன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராகு இருக்கிறது உங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்குறார், ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். உத்தியோகத்திலே ஒரு மாற்றம், பிரம்மாண்டமான வெற்றி, அறிவுத்திறன். ஏன்னா உங்களுக்கு புதன் பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. ஸோ அறிவின் மூலமாக எல்லாத்தையும் சாதிப்பீங்க. ஆனாலும் மனசில் ஒரு பயம் இருக்கும், ஒரு தெளிவின்மை. நீங்கள் தெளிவாக தான் இருப்பீங்க, ஆனால் உங்கள் மனசு தெளிவின்மையாக இருக்கும். ஐயோயோ என்னடா இது இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமே அந்த மாதிரிலாம். ஆனாலும் இந்த ராகு பகவானை இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதேமாரி குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான போக்கு உண்டாகும். ஏன்னா கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். என்ன சில நேரங்களில் கொஞ்சம் ஒரு லேசினஸ் வந்து உங்களை அமுக்கிறது. அதில் தான் நிறையா பேர் வந்து சிக்கி தவிச்சு சின்ன பின்னமாறிங்க. அந்த லேசிலேருந்து வெளியில் வாங்க, தெளிவாக திட்டமிடுங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, நம்மை ஃபுட்டு மட்டும் கரெக்டாக கணக்கு வச்சுக்கிறோம்ல. யோசிச்சு பாருங்கள். காலையில் எழுந்த உடனே காஃபி, அடுத்து உடனே டிஃபன், கேட்டால் அதுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட். அந்த ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணுறோம், ஸோ பிரேக்ஃபாஸ்ட், அடுத்தது லஞ்ச், அடுத்தது evening snacks and tea, night வந்து டின்னர். ஸோ ஒரு ஃபுட்டு உள்ள வயிற்றுக்குள்ளே போகிறதையே நம்ம இவ்வளோ அட்டவணை போட்டு நம்ம செய்கிறோமே, அப்போ நம்ம செய்கிற காரியங்கள்லேயும் அட்டவணை போட்டுக்கணும்ல.
இன்றைக்கி இந்தந்த ஆஃபீஸரை நம்ம பார்க்கணும், இந்தந்த வேலைகளை நம்ம முடிக்கணும். இப்போ ஒரு கம்ப்யூட்டர்லேயே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்தந்த இதெல்லாம் நம்ம இந்த இன்றைக்கி வந்து இந்த வேலைகளெல்லாம் அற்புதமாக செய்யணும் அப்படின்னு திட்டம் போடணும்ல. அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. அந்த இடத்துல நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த கான்செப்டை கரெக்ட் பண்ணிக்கங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் காலை உசந்து தான் இருக்கணும், பொலிக்காலையாக இருக்கக்கூடாது, கோவில் காலையாக இருக்கக்கூடாது, அவுத்து விட்ட காலைன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி போகக்கூடாது. அப்படியே ஏன்னா நீங்கள்லாம் குடும்பத்தில் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங், குடும்ப பாசமிக்கவர்கள், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப அற்புதமானவர்கள், குடும்பத்தில் ரொம்ப இது கன்னிங் ஃபெல்லோவே கிடையாது. அடுத்தவன் எவ்வளோ முன்னேறினாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க அதை பற்றி. உங்களோட வாழ்க்கை எப்படி போகிறது அதை மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆக இந்த குரு பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் சில நன்மைகளை செய்வார். அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை தோறும் குரு மகான்களை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். தரிசனம் பண்ணுங்கோ, சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கோ. பிரபஞ்சம் இருக்கிற உலகத்தில் அந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள சித்தர்களை மனசார தியானம் பண்ணிக்கோங்க, வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்கோ. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் தீபம் போடுங்கோ. குரு பகவான் காயத்ரி சொல்லுங்கோ, ரொம்ப அற்புதம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணனாலே அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் வக்கரகதியில் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் பொருளாதாரத்தை முன்னேற்றம் செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.